அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சபை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்திருக்கிறாங்க. அந்த சபையில் அவங்கள தாண்டி இறந்த ஒரு மனுஷருடைய பிரேதம் ஜனாசாவை கொண்டு போகிறாங்க. இறந்த ஒரு மனுஷனுடைய பிரேதத்தை கொண்டு போகிறாங்க. அப்படி கொண்டு போகிற நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள்லாம் கூடியிருக்கக்கூடிய இடம். அப்போ அவங்கள பார்த்து சொன்னாங்களா, தோழர்களே, இந்த இறந்த மனுஷரை கொண்டு போகிறாங்களே, ஒன்று இவர் நிம்மதி உள்ளவராக இருப்பார், இவர் நிம்மதி உள்ளவராக இருப்பார். அப்படி இல்லைன்னா இவர் மூலமாக அடுத்த ஆள் நிம்மதியாக இருப்பார் அப்படின்னாங்களாம். சஹாபா பெருமக்களுக்கெல்லாம் ஆச்சரியம். அரபி வார்த்தை எப்படின்னா முஸ்தரீஹுன் அவு முஸ்தராஹும் மின்ஹு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ சஹாபா பெருமக்களை கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், மல் முஸ்தரீஹு மல் முஸ்தராஹு மின்ஹு, அப் நிம்மதி பெற்றவர்னா என்ன, இவரால் பிறருக்கு நிம்மதினா என்ன, எங்களுக்கு விளக்கம் தெரியலையே சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் உலகத்தில் நிறைய நல்ல செயல் செஞ்சிருந்தாருன்னா நல்ல செயல் செஞ்சிருந்தாருன்னா இப்போ இவர் உலகத்தை விட்டு எங்க மறுமைக்கு போயிட்டார். அப்போ மறுமையில் இவர் நிம்மதியாக இருப்பார். சரி, ஒருவேளை அந்த இறந்த மனிதர் கெட்டது ஏதாவது செஞ்சிருந்தாருன்னா, பாவம் செஞ்சிருந்தாருன்னா, இப்போ உலகத்தில் இருக்கும்போது இவர் மூலமாக பிறருக்கு இடைஞ்சல் ஏற்பட்டுரும், கஷ்டம் ஏற்பட்டுரும். ஏன்னா அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அவர் கெட்டவராக இருந்தால் இவர் மூலமாக உலகத்தில் உள்ள எல்லா அடியாருக்கும் அல்லாஹ் வந்து நிம்மதியாக்கி வச்சிருப்பான். இந்த அவர் எங்கே வசிச்சாரோ அந்த ஊருக்காரங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். அல்லது அங்கே வசிக்கக்கூடிய கால்நடைகள், மரஞ்செடி கொடி, இதுக்கு நிம்மதி ஏற்படும். என்னன்னா இவெல்லாம் ஏன் உலகத்தில் இருந்து தொலைச்சான் அப்படின்னு மக்கள் சொல்லுவாங்க. அப்போ அந்த கெடுதியை விட்டு மக்கள் நிம்மதியாக இருக்கிறாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படின்னு தெரியுது. இந்த செய்தியில நமக்கு தெரியக்கூடிய செய்தி என்னன்னா, உலகத்தில் நம்ம எப்படி ஆளாக இருக்கணும், நல்லது செய்யக்கூடிய நல்ல மனிதர்களாக இருக்கணும், கெட்ட மனிதர்களாக இருக்கக்கூடாதுன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.